சீக்கிரம் கூட கடகடனே. உன்னை என்னடி பண்ண சொன்னேன்? நீ அதே தட்டு, நீ கை தட்ட வேண்டாம். ஆ எந்திரி
அந்த பொண்ணை பாருங்க, அந்த பொண்ணு.
எந்திரி டக்குன்னு. சஞ்சனா எந்திரி.
சஞ்சனா, எந்திரிச்சு நடுவுல வா.
வந்து வந்து டான்ஸ் ஆடு வா. ஆ வா, வந்து டான்ஸ் ஆடு.
தெரியாது.
சந்தோஷம். ஆ அடுத்தது.
பாட்டு பாடுறியா?
சரி அடுத்தது வாங்க ஜெமீமா வாங்க.
ஜெமிமா, வாங்க, ஆண்டி டான்ஸ் போங்க.
கிருஷ்ணா வாங்கிக்கோ, டக்கு டக்குன்னு வாங்க. ஆராதனா வாங்க.
ஏய் கூடாத பாட்டு. ஏய் கார்த்தி போ போ.
என்ன பார்த்து ஆடு, என்னைய பார்த்து ஆடு. என்னம்மா போகிற? இது வேற என் நடுமத்தியில். ஆ ஓகே, எல்லாம் ஃபாஸ்ட்டாக. அடுத்தது. ஆ அடுத்த பால் யார்கிட்ட இருக்க? ஆ ஏ நந்தனா கிட்ட வராச்சா வா பண்ணு. டூபி.
டுபி நீ வா.
ஏ நெல்லு நெல்லு நெல்லு. ஆ டூபி நீ ஒரு ஆடுறா. என்ன பாடுறா தெரியும்? என்னைய பார்த்து பண்ணு, என்னைய பார்த்து பண்ணு. ஆ ம் ஆ வெரி குட். இல்லை ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. அவள் தான் கரெக்டாக சொன்னவனே கரெக்டாக வந்து பண்ணான். ஆ அடுத்தது
பால குடு, பால குடு. கனவு பால குடு.
கனவு பாலை பாஸ் பண்ணு.
வாங்க வாங்க.
வா ஆதி. ம் நீ என்ன என்ன வேணால் பண்ணு.
வாய் இந்த ஏறு.
வாயில் கையெடு. என்ன பண்ணுற? என்ன பண்ணுற?
ரஞ்சிதமே பாட்டா சவுண்டா பாடு.
ஆ பாடு, சந்தமாக பாடு.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே பல்லு கடிக்கு ரஞ்சிதமே.
நீ பாடு, எல்லாம் சிரிங்க.
அப்புறம் பாடு.
ஆ ஆ ஓகே.
கட்டி பச்சை கரு பொட்டு போட்டா நெத்தி போட்டா.
ஏய், பாடு.